Hello friends, hardik pandya தலைமையில் பார்த்தீங்கன்னா மும்பை தொடர்ந்து வந்து தோல்வியை வந்து சந்திச்சிட்ருக்காங்க. ஆல்ரெடியே வந்து இவர் மேலே rohit sharmaவை ஒரு இம்பாக்ட் பிளேயர் மாதிரி வந்து பயன்படுத்துகிறாரு, இல்லைனா ரோஹித் வந்து பிளேயிங் லெவல்லேருந்து தூக்கிறாரு, இந்த மாதிரி சொல்லிட்டு ரோஹித் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பயங்கர கடுப்பில் வந்திருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் தொடர்ந்து வந்து மும்பை தோற்றுக்கிட்டே வர்றதுனால கேப்டனை மாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பலரும் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் பார்த்தீங்கன்னா விருது கொடுக்கும்போது விருதை கூட வந்து சரியாக வந்து வாங்காமல் முகத்தை வந்து திருப்பிக்கிட்டு RCB team வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி வந்து சில விஷயங்கள் வந்து பாண்டியா வந்து பண்ணியிருப்பார். ரொம்ப கோவத்தோடே வந்து இருந்திருப்பார். ஜென்ரலாக வந்து கோவத்தை பல கேப்டன்கள் வந்து வெளில காட்ட மாட்டாங்க. பட் பாண்டியா கொஞ்சம் வித்தியாசமாக பார்த்தீங்கன்னா கடுகடுன்னு வந்து இருந்திருப்பார். இப்போதைக்கு வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் மும்பை பார்த்தீங்கன்னா 8வது இடத்துல வந்து இருக்காங்க. 5 கேமில் ஆடிருக்காங்க, ஒரே ஒரு கேமில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. 4 போட்டியில் வந்து படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. இப்போ இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தோற்றுருந்தா கூட ஓரளவுக்கு ரன் ரேட்லையாச்சும் வந்து ப்ளஸில் மெயின்டைன் பண்ணாங்க. இப்போ வந்து மைனஸ்க்கு வந்து போயிருக்காங்க. மைனஸ் 0.010 வந்து இருக்காங்க. இது பெரிய அளவுக்கு வந்து மைனஸில் இல்லை அப்படின்னாலுமே கூட அதிகமான போட்டிகளை வந்து தோற்றுட்டாங்க. இப்போதைக்கு ஒரு டீம் வந்து 14 போட்டியில் வந்து ஆடுவாங்க. அதில் வந்து ஒரு 14 பாயிண்டாச்சும் வந்து வாங்கணும். அப்போ தான் வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியும். டஃப் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. எந்த சீசன்லையும் இல்லாத அளவுக்கு இந்த சீசனில் எல்லா அணிகளுமே 10 அணிகளுமே பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. எல்லா டீம்லையுமே நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க. யங்ஸ்டர்ஸ் கைவசம் வந்து டோர்னமெண்ட் வந்து போயிருச்சு. அதனால் எல்லா டீமுமே அதிரடியாக வந்து ஆடுறாங்க. அப்படி இருக்கிறப்ப மும்பை ஆரம்பத்திலே 4 போட்டியில் வந்து தோக்கிறது அப்படிங்கிறது மும்பைக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் சைன் வந்து கிடையாது. இதற்கு முன்னாடி சில டோர்னமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மும்பை ஆரம்பத்தில் தோற்றுட்டு அதே சீசனில் கப்பு வாங்கின வரலாறுலாம் வந்துருக்கு. ஆனால் அப்போ இருந்த மாதிரி டீம்ஸ் வந்து இப்போ வந்து கிடையாது. இப்போ வந்து ஆரம்பத்தில் இந்த மாதிரி ஒரு 5-6 கேம்ஸில் தோற்றுட்டாங்கன்னா மும்பை வந்து வெளில போக வேண்டியதுதான். இப்போதைக்கு 4 கேமில் வந்து தோற்றுட்டாங்க. இன்னும் மும்பைக்கு வந்து 9 கேம் வந்து இருக்குது. அந்த 9 கேமில் வந்து குறைஞ்சது அவங்க ஒரு 7 கேமில் வந்து ஜெயித்தா மட்டும்தான் அவங்க பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியும். அப்போ வந்து 9க்கு 7 அப்படிங்கிறதுலாம் கண்டிப்பாக வந்து ஒரு டஃப் டாஸ்க்கு தான். அதை வந்து எப்படி பாண்டியா வந்து எதிர்கொள்ள போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்தால் வந்து பார்க்கணும். இப்போதைக்கு இந்த கேமில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆன RCB 221 run வந்து அடிச்சிருப்பாங்க. RCB சைட்லேருந்து எல்லா பிளேயர்ஸுமே ஓரளவுக்கு வந்து பெட்டராக ஆடிருப்பாங்க. ஜித்தேஷ் சர்மா 4 சிக்ஸ் அடிச்சிருப்பார். ரஜத் படிடார் வந்து 4 சிக்ஸ் அடிச்சிருப்பார். படிக்கல் 3 சிக்ஸு, virat kohli 2 சிக்ஸ்னு டோட்டல் டீமுமே வந்து அதிரடியாக வந்து ஆடிருப்பாங்க. இன்னொரு புறம் வந்து மும்பை சைட்லேருந்து பார்க்குறப்ப திலக் வர்மா வந்து 4 சிக்ஸ் அடிச்சிருப்பார். hardik pandya 4 six அடிச்சிருப்பார். இதில் ஒரு ஸ்ட்ரைக் ரேட் வந்து அதிகமாக வச்சு ஆடினது யார் அப்படின்னா அது வந்து நம்ம பாண்டியா தான். ஏன்னா வெறும் 15 பந்தில் 42 ரன் அடிச்சிருப்பார். 3 4 4 சிக்ஸ்னு பிரித்து எடுத்திருப்பார். 280 ஸ்ட்ரைக் ரேட்டில் வந்து ஆடிருப்பார். அதனால் வந்து நம்ம மும்பை வந்து தோற்றுருந்தாலுமே கூட hardik pandyaவுக்கு வந்து அந்த சூப்பர் சிக்ஸ் அடித்ததுக்கான அவார்டு வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ பேசும்போதுமே கூட பார்த்தீங்கன்னா பாண்டியா வந்து பெருசாக வந்து எதுவும் வந்து காட்டிக்கல, ரொம்ப ஏதோ வேண்டாம் வெறுப்பாக வந்து பேசியிருப்பார். விருதை வந்து டக்குன்னு வாங்குற மாதிரி முகத்தை கூட வந்து பார்க்காம போயிருப்பார். அதேமாதிரி சரியாக கொஞ்ச நேரம் யாருக்கிட்டையுமே வந்து பேசல, ரொம்ப சோகத்தோடு வந்து இருந்திருப்பார். சோகத்தையும் தாண்டி ரொம்ப டென்ஷனோடு இருந்திருப்பார். சக பிளேயர்ஸ்கிட்டே வந்து கடுகடுன்னு அப்படியே அவருடைய கோவம் வெளியிலே வந்து தெரியும், ரொம்ப டென்ஷனில் இருக்கார் அப்படின்னு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விருதை கூட வந்து சரியாக வாங்கலை, யாருக்கிட்டையும் வந்து பேசாமல் ரொம்ப கோவத்தோடே பார்த்தீங்கன்னா வந்து பாண்டியா வந்து இருந்திருப்பார். நன்றி.